ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேன். இன்றைக்கி என்ன வீடியோனாக்கி நூடுல்ஸ். நம்ம ஊரில் அதை நூடுல்ஸ்னு சொல்லுவோம், இங்கே வந்து அதை மீன் சொல்லுவாங்க. இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதுன்னா மீ ஹூன், அது வந்து சேமியா மாதிரி இருக்கும். இது என்னென்னா நூடுல்ஸ். அது வந்து எப்படி பெரட்டுறதுன்னு ஒரு சின்ன வீடியோ எடுத்திருக்கேன், அதை பார்ப்போம். நான் வந்து இங்கே உள்ள அசைவத்தெல்லாம் போட்டிருக்கேன். நீங்கள் நம்ம ஊரில் உள்ள சிக்கன், மட்டன், பீஃப் அப்படி ஏதாவது போட்டுக்கலாம். நான் ஒரு கீரை ஆட் பண்ணுவேன் அது கூட. அந்த கீரைக்கு பதிலாக நீங்கள் வந்து வெஜிடபிள் போட்டுருக்கலாம். முட்டைகோசும் கேரட்டு அது போட்டுருக்கலாம். போட்டுட்டு இது கூட சோயா சாஸ் மட்டும்தான் கூட கொஞ்சம் ஆட் பண்ணுவோம். பார்த்து இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பார்க்குறவங்க எல்லோரும் ஒரு சப்ஸ்கிரைப் கொடுத்தா எனக்கு அடுத்த வீடியோ எடுக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் இதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்குமே நன்றி, ரொம்ப நன்றி. ஆனால் இனியும் சப்ஸ்கிரைப் பண்ண போகிறவங்களுக்கும் நன்றி. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த நூடுல்ஸ் வந்து அவிச்சு தான் இருக்குது பேக்கெட்டுக்கு. அப்புறமா ஒரு 3 முட்டை எடுத்திருக்கேன். அப்புறம் மிளகா சாந்து, அது எப்படின்னு ரெண்டாவது சொல்கிறேன். அப்புறம் உங்களை அது அசைவம். ஃபஸ்ட் நம்ம நூடுல்ஸ் வந்து தண்ணியில் தட்டி கொஞ்சம் தண்ணியை அலசிட்டு அந்த தண்ணி துறது கொஞ்சம் தண்ணி ஊற்றி வச்சுக்கிடுவோம். அந்த ஐஸ்லாம் போட்டு அவிச்சு தான் வச்சுருக்கோம். இருந்தாலும் நம்ம கொஞ்சம் தண்ணி ஊற்றி ஊற வச்சுருவோம். நம்ம இனி இந்த காய் இந்த அசைவத்தெல்லாம் கட் பண்ணி வச்சுக்கிடுவோம். நீங்கள் இதுக்கு பதிலாக நம்ம ஊரில் வந்து இந்த இது சேர்த்துடுங்க, பீஃபு, சிக்கன் அப்படி ஏதாவது சேர்த்து பொரித்து பண்ணினா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எல்லாம் கட் பண்ணியாச்சு. கீரையை வந்து நம்ம தண்டு ரொம்ப பெருசாக இருக்கனால லைட்டு சதைச்சி வச்சுக்கலாம். இதை வந்து சதைச்சி வச்சுருந்தாக்கி ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் இதுக்கு நம்ம இந்த கீரைக்கு பதில் நீங்கள் வந்து கேரட்டு போடலாம், வேறு முட்டைகோசும் போடலாம். போட்டு நீங்கள் இது பண்ணலாம். அந்த கீரை தான் போடணும்னு கிடையாது, எல்லாம் இதே மாதிரியே வைக்கலாம். ஆப்ஷன் வந்து தான் கொடுத்துருக்கேன். நீங்கள் தேவைப்பட்டால் நீங்கள் அப்படி மாற்றி வைங்க. கீரையை நறுக்கியாச்சு. அப்புறமா நூடுல்ஸும் அதே மாதிரி தான் நம்ம ஊரில் வாங்கி அவிச்சு தண்ணி இருத்துட்டு வேறு தண்ணி ஊற்றி வச்சு இது பண்ணுங்க. அப்போ உங்களுக்கு சூப்பராக இருக்கும். ஒரு பேன் எடுத்து அடுப்பில் வச்சுக்கிடுங்க. பேன் சூடானதும் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிடுங்க. ஃபஸ்ட்டில் இந்த தஃபுலாம் பொரிச்சிருவோம். இதுக்கு பேர் தவுலாம் நம்ம பொரிச்சிருவோம். இது இங்கே உள்ள அசைவம் சைவம் எல்லாமே இருக்குது. இதை ஃபஸ்ட்டில் எண்ணெயில் போட்டு நம்ம பொரிச்சிக்கிட்டு தான் அடுத்து நம்ம போனோம். இது சிக்கன் எடுத்தாலும் நீங்கள் அதை வந்து சிக்கனை பொடி பொடி பீஸாக கட் பண்ணி பொரித்து எடுத்துக்கிடுங்க. பொரிச்சிட்டு அது கூடலே அடுத்தது அசைவம், இது வந்து பீஃப் மாதிரி உள்ளது, இதையும் அது கூட போட்டு பெரட்டிடலாம். அப்புறம் நம்ம கீரை சதைச்சி வச்சுருக்கோம், அந்த கீரையும் தூக்கி உள்ள தட்டி நல்லா மிக்ஸ் பண்ணலாம். அதில் ஒரு மிளகா சாந்து வந்து நான் அரைச்சி வச்சுருப்பேன். அந்த மிளகா சாந்து எப்படின்னா அந்த கீரையும் தூக்கி தட்டி இதில் மிக்ஸ் பண்ணிடுங்க. அந்த மிளகா சாந்து நமக்கு எப்படின்னாக்கி இந்த காஞ்ச மிளகா இருக்குல்ல, அது கூட ஒரு வெங்காயமும் ஒரு தக்காளியும் போட்டு நல்லா அரைச்சி வச்சுருவோம். நீங்கள் எதுக்குமே அதுதான் யூஸ் பண்ணுறது, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.
கீரையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடுவோம். நல்லா வேகட்டு கொஞ்சம் நல்லா கொஞ்சம் வெந்த பிறகு தான் நம்ம அந்த மிளகா சாந்து போடணும். அதுக்கு பேர் மிளகா சாந்துன்னு சொல்லுவோம். நீங்கள் இந்த மிளகா சாந்தை வந்து நம்ம ஊரில் வத்தல் பொடியும் போடலாம், இல்லைன்னா நீங்கள் அந்த மிளகா கூடலாம் இதே அரைச்சும் போடலாம். இதை அரைச்சி போட்டால் கொஞ்சம் டேஸ்ட் இருக்கும். இதையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடுவோம். ஒரு ஸ்பூன் உப்பும் போட்டுடுங்க. இதுக்கு தேவையான உப்பும் போட்டுடுங்க. ரொம்ப சோயா சாஸ் ஊற்றுவோம், அதனால் நீங்கள் உப்பு அதிகமாக போட்டுருங்க. ஒரு ஸ்பூன் போதும். ஒரு ஸ்பூன் உப்பு போட்டுட்டு ரொம்ப நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. நல்லா கலர்ஃபுல்லாக வரும். சூப்பராக கலர்ஃபுல்லாக வந்துட்டு இருக்குது. நல்லா வேகட்டு உப்பும் பிடிச்சிருக்கும். அதில் மிளகா வத்தல் எரிப்பு எல்லாமே அதிலே பிடிச்சிரும். பிடிச்சிருந்தவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது ரெடி ஆகிட்டு நம்ம இது கூட கழுவி வச்சுருந்தா அந்த நூடுல்ஸ் அள்ளி இதுக்கு தட்டிடுவோம். தட்டிடுவோம். மிக்ஸ் பண்ணிவிட்டு இனி முட்டை அடித்து ஊற்றணும். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இனி முட்டை அடித்து ஊற்றிடுவோம். 3 முட்டை அடித்து ஊற்றி அதுக்கு மேலே அந்த நூடுல்ஸ் அள்ளி மூடி வச்சிடணும். மூடி வச்சுட்டு அது கொஞ்சம் வேகட்டு அப்படின்னு வச்சிடணும். வெந்துட்டுனா சூப்பராக இருக்கும். வெந்த பிறகு நம்ம மிக்ஸ் பண்ணிடலாம். நூடுல்ஸ் எடுத்து பிரட்டி வச்சுருவோம், மூடி வச்சுருவோம். கொஞ்சம் ஒரு செகண்டு வேகட்டு அந்த முட்டை வெந்தாலும் நம்ம போட்டு நல்லா பிரட்டிடலாம். முட்டை வெந்தாச்சு பாருங்கள், இப்போ வெந்துடும். முட்டை வெந்தாச்சு. நம்ம முட்டையை எல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் ஆகிறது வரைக்கும் பிரட்டணும். இது கூட நம்ம மேலே வந்து சோயா சாஸ் ஊற்றுறோம். இது வந்து கட்டி சோயா சாஸ். இன்னும் அடுத்தது ஊற்ற இது வந்து தண்ணி சோயா சாஸ். ரெண்டுமே ஒன்று ஒரே தான், வேறு இல்லை. ஒரு இன்னும் 1/4 டீஸ்பூன் வினிகர் ஊற்றிருக்கேன். நீங்கள் எலுமிச்சம்பழம் கூட ஊற்றலாம். அதனால் எல்லாமே நம்ம ஊரில் மாதிரியே செஞ்சு பார்க்கலாம். இது கூட கொஞ்சமாக எள்ளு எண்ணெய் ஊற்றிருக்கேன். நீங்கள் எண்ணெய் ஊற்றட்டாலும் பிரச்சனை கிடையாது. இதெல்லாம் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. மிக்ஸ் பண்ணும்போது உங்களுக்கு ஒரு சூப்பர் டேஸ்ட்டில் வந்துடும். பிடிச்சவங்க லைக் பண்ணுங்கள், எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைபர் பண்ண பண்ண எனக்கு அடுத்த வீடியோ எடுக்க ரொம்ப ஈஸியாக இருக்கும். உப்பு காணாட்டா போட்டுக்கிடலாம். உப்பு போட்டுறாதுங்க, ஏன்னா சோயா சாஸில் உப்பு இருக்கும். அதனால் பார்த்து இதே போல் செஞ்சு நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம ஊரில் உள்ள நூடுல்ஸை வச்சு மலேசியாவில் இருக்கவங்க இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருக்கா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சூப்பராக மலேசியா மீ ரெடி ஆகியாச்சு. இதுக்கு பேர் மீ பெரட்டது ரெடி ஆகியாச்சு. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என் வீடியோ இல்லையே நீங்கள் பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பிடிச்சவங்க லைக் பண்ணுங்கள். Thank you all so much.